எனதருமை தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வணக்கம். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். ஆவணி மாதமென்பது சிங்கத்தின் மாதமென்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ஆவணி 10ஆம் தேதி ஆகஸ்ட் 27ஆம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். இந்த ஆவணி மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் 1ஆம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். குரு பகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு ஆவணி 10ஆம் தேதி ஆகஸ்ட் 27ஆம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். இந்த ஆவணி மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி சிம்மம் ராசிக்குள் புதன் பகவான் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த மாதத்தின் முற்பகுதியில் புதன் 8இலிருப்பதும் சிறப்புதான். மறைந்த புதன் நிறைந்த தனலாபங்களை கொடுப்பார் என்பதற்கு இணங்க நல்லபல அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதன் உங்களுக்கு காசு பணங்களை சரளமாக இந்த மாதம் 15ஆம் தேதி வரை அள்ளிக் கொடுப்பார். அதன் பிறகு பாக்கியஸ்தானத்திற்குள் நுழையும் போது 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமல்லாமல் தர்மகர்மாதிபதி யோகம் என்ற யோகத்தையும் ஏற்படுத்துகிறார். இதன் மூலமாக உங்களுக்கு பொது வாழ்க்கையில் பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு உயர்பதவிகள் உங்களை தேடி வரும். கான்ட்ராக்ட் கமிஷன் ஆராய்ச்சி துறையில் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் உண்டு. இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் புதன் பகவான் 9இல் சூரியனோடு சேர்க்கை பெறும்போது நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி செவ்வாய் மிதுனம் ராசிக்குள் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. இந்த செவ்வாய் பகவானின் இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. படித்து முடித்துவிட்டு வேலையில்லாமல் வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைத்து குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக வரன் தேடி அமையவில்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்த தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திருமண தாமதங்கள், தடைகள், தோஷங்கள் அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைத்து திருமணம் கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு.
உங்களுடைய குழந்தைகளுக்கு வரன் பார்ப்பது, வாழ்க்கை துணை அமைப்பது, குடும்பம் அமைப்பது போன்ற பணிகளில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சொந்தபந்தங்களின் முக்கியமான விசேஷங்களில் நீங்கள் முன்னின்று முன்னெடுத்து நடத்தக்கூடிய யோகங்கள் உண்டு. எனவே உங்களுக்கு இதன் மூலமாக நல்ல பெயர் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட பயணங்கள் நிறைந்திருக்கும். திடீரென்று கிளம்பி எங்காவது செல்ல வேண்டுமென்ற நிலையிருக்கும். என்றாலும் இந்த மாதிரியான பயணங்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். ஆக பயணங்களால் பலன் பெறக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைகிறது. தொழில் வியாபாரம் என வர்த்தகதுறை சனியின் கட்டுப்பாட்டிலிருப்பதால் சனி வக்ரநிலையில் சுப பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் புதிய முதலீடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய வியாபாரம் தொழிலை விரிவுபடுத்தலாம், சிறப்பாக இருக்கும். லாபங்கள் கிடைக்கும். ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு ஆகஸ்ட் 27ஆம் தேதிக்கு மேல் நிறைய நன்மைகள் என்பது கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு உண்டு. இந்த வாய்ப்புகளை நீங்கள் நன்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய் குருபகவானோடு சேர்ந்து குருமங்களயோகத்தை ஏற்படுத்தி அதன் பிறகு மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். ஆக விவசாயத்தில் நல்ல விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை. பழைய கடன்களை அடைத்து விவசாயிகள் மனநிம்மதி மகிழ்ச்சி பெற முடியும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குருபகவான் ஆறாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டங்களும் மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த ஆவணி மாதத்தில் குருபகவானால் உங்களுக்கு கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி கன்னிராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் சுக்கிரன் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு பகைகிரகம். எனவே பகைகிரகமான சுக்கிரன் நீச்சம் பெறுவது உங்களுக்கு நற்பலன்களையே அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரன் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுவதால் உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் தாராளமாக கிடைக்கும். உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த மேல் அதிகாரிகள் வேறு இடத்திற்கு மாற்றப்படலாம். உங்களுடன் பக்கத்திலேயே இருந்து கொண்டு உங்களை பற்றி அவதூறான கருத்துக்களை மேலிடத்திற்கு கூறிக்கொண்டிருந்த சக ஊழியர்கள் மாற்றப்படுவதற்கான யோகங்கள் உண்டு. ஆக உத்தியோகத்தில் உங்களுடைய அலுவலக சூழல் என்பது நீங்கள் நினைத்தபடியே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மனநிறைவுடன் இருக்கும். நீங்கள் பணிபுரியுமிடத்தில் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான பண உதவிகள் உங்களுக்கு எளிதில் இனிதாக கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பழைய கடன்கள் புதிதாக வாங்கக்கூடிய கடன்களை இந்த ஆவணி மாதத்தில் அடைத்து நிம்மதி பெறுவதற்கான யோகங்களும் ஏற்படுகிறது.
மேலும் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகள் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். ஆக இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றாலும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவுக்கு பகைக்கிரகமாக இருப்பதால் சுக்கிர பகவானால் வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த ஆவணி மாதத்தில் சுக்கிர பகவானால் தங்கம், வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரணச் சேர்க்கைகள் உண்டு. பழைய நகைகளிருந்தால் கொடுத்துவிட்டு புதிய நகைகள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. பல காலங்களுக்கு முன்பு வாங்கி போட்ட சொத்தை விற்க வேண்டுமென்று எண்ணி இழுபறியிலிருந்த சொத்து இந்த தருணத்தில் லாபகரமாக விற்பதற்கான யோகங்களும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுக்கு ராசிநாதனான குருவுக்கு பகைக்கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சமடைவது உங்களுக்கு அதிர்ஷ்டயோகமாகும். மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான கும்பம் ராசிக்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுப பலத்தோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு பழைய பஞ்சாயத்துகள் அனைத்தும் விலகும். இதுவரையில் உங்களுடைய சொத்துக்கள் ரீதியாக இருந்து வந்த வில்லங்கங்கள் பிரச்சனைகள் விலகும். சொத்துக்களின் டாக்குமெண்ட் விஷயத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பகைமையான போட்டி பொறாமைகள் தந்திரங்கள் அனைத்தும் விலகும். இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் சுமூகமான முறையில் தீர்வு பெற்று உங்களுக்கு சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் சனி பகவான் சூரிய பகவானை பார்வையிடுகிறார். சூரியனும் சனி பகவானை பார்வையிடுகிறார். உங்களுக்கு மூன்றாமிடமான கும்பம் ராசியில் வக்ர நிலையில் சுப பலத்துடன் இருக்கக்கூடிய சனி பகவான் சிம்மம் ராசிக்குள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் இருக்கின்ற சூரியனை பார்க்கிறார். சூரிய பகவான் சொந்த வீடான சிம்மம் ராசிக்குள்ளிருந்து கொண்டு சனி பகவானை வலுவாக பார்க்கிறார். சனிக்கு தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் சூரியனுக்கு மகனாக இருக்கக்கூடிய சனியும் பகை கிரகங்களாக இருந்து கொண்டு நேருக்கு நேர் பார்த்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த வீண்பழிகள் விலகும். அவமானங்கள் வெகுமதியாக மாறும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தேவையற்ற வீண்பழிகள் காணாமல் போகும். உத்தியோகத்தில் அலுவலகத்தில் வேலை செய்யுமிடத்தில் உங்களுடைய ஆவணங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பணத்தை கையாளக்கூடிய பொறுப்பில் இருந்தவர்களுக்கு இருந்து வந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் விலகும். யாரோ செய்த தவறுக்கு பழியை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த நிலை மாறி உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உறவுகள் வழியிலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கருத்து வேறுபாடுகள் ஒத்துப்போகாத நிலை கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் மாறி ஒற்றுமை அதிகரிக்கும். மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் மனநிறைவு நிறைந்து கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். சனி பகவான் வக்ரநிலையில் சுப பலத்துடன் மூன்றாமிடத்தில் வெற்றிக்கே உரித்தான இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாக சனியும் சூரியனும் உறுதி செய்கிறார்கள்.
அண்ணன் தம்பிக்குள் பாகப்பிரிவினை தகப்பன் பாட்டன் சொத்துக்களை பிரித்துக் கொள்ள வேண்டுமென்றால் சுமூகமான முறையில் சொத்து பிரச்சனை தீர்ந்து உங்களுடைய சொத்தின் பங்கு உங்களை வந்து சேரும். பாகப்பிரிவினை மூலமாக இருந்து வந்த பஞ்சாயத்து பிரச்சனைகள் விலகும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆவணி மாதம் 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி மாலை முதல் ஆவணி மாதம் 16ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் சந்திரன் மறைகிறார். இந்த சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் பாதிக்கப்படுவீர்கள். இந்த நேரத்தில்தான் பதட்டம் படபடப்பு தெளிவில்லாத நிலை உங்களுக்கு இருக்கும். எனவே இந்த சந்திராஷ்டம தினங்களில் முக்கிய முடிவுகள் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பயணங்கள் போன்றவற்றை தள்ளிப்போடுதல் நல்லது. பரிகாரம்: தினமும் நீராடிவிட்டு விநாயகரை வழிபடுங்கள். மேலும் சூரிய பகவானை வழிபடுங்கள். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். என்பது மட்டுமில்லாமல் இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை உச்சத்திற்கு செல்லும்.